இன்னைக்கு வந்து நம்ம விமென்ஸ் டே செலிப்ரேட் பண்றோம். வருஷா வருஷம் விமென்ஸ் டே மார்ச் எட்டாம் தேதி ஆனா வந்து ஒரு பெரிய செலிப்ரேஷன். அன்னைக்கு மட்டும் பொண்ணுங்களை செலிப்ரேட் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆபீஸோ காலேஜோ எந்த இடத்துல வேலை செஞ்சாலும் எல்லாமே நடக்குது. அன்னைக்கு ஒரு நாள் இந்த செலிப்ரேஷன் அப்படின்றதெல்லாம் தாண்டி டெய்லி டெய்லி அந்த பொண்ணுங்க வந்து வேலைக்கு போறாங்க, குடும்ப கஷ்டத்துக்காக தான் போறாங்க வராங்க, அவங்க பேஷனுக்காக போறாங்க. சோ அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை கொடுத்தா அந்த ஒரு விஷயம் எவ்வளவு நல்லா இருக்கும். இந்த ஒரு நாள் செலிப்ரேஷன் வந்து எங்களுக்கு பெருசே கிடையாது. உண்மையில இங்க கேட்டு பாருங்க, இந்த ஒரு நாள் செலிப்ரேஷன் எங்களுக்கு முக்கியமானு கேட்டா கிடையாது. எங்களுக்கு தேவை டெய்லி டெய்லி ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில போகணும் வரணும் வேலை செய்யணும். நீங்க எத்தனை பேர் வீட்டுல பெண் குழந்தைங்க இருக்கோ கேளுங்க, நம்பி ஆட்டோல அனுப்ப முடியுதா, நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா? எல்லா இடத்துக்கும் பயம். நம்ம கண்ணுக்குள்ளாரியே பெண் குழந்தைங்களை வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும். அது எல்லாமே மாறி எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீடமா நல்லபடியா வேலைக்கு போகணும் வரணும், அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா தண்டனை வந்து கொஞ்சம் இருக்கணும், கடுமையா இருக்கணும். அப்படி இல்லையா இன்னொன்னு இந்த குற்றவாளிகளை வந்து அப்படியே பாதுகாக்க கூடாது. அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி பாதுகாத்துட்டே போயிட்டு இருந்தா என்னைக்குதான் நாங்கெல்லாம் வெளியே வருது? இன்னைக்கு வேணா சொல்லலாம், நீங்களா வெளியில வரலையா வேலை செய்யலையா அப்படின்னு பேசலாம். வரோம் செய்யறோம். இங்க இருக்கிறவங்க கேட்டு பாருங்களேன், எத்தனை பேர் எவ்வளவு விஷயத்த மறைச்சு மனசுக்குள்ளாரே சங்கடமா இருக்கும். வெளியில சொன்னா நம்மள தப்பா நினைச்சிருவாங்களோ, அதுக்காகவே பயந்து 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 தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் வந்து இருக்கிறோம். இந்த நிலைமையெல்லாம் அப்படியே மாறணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பா இருக்கு.
வீட்டை விட்டு ரோட்டுக்கே வர முடியலைங்க, நம்பி பிள்ளைங்களை அனுப்ப முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கண்டிப்பாக உறுதி செய்யும், அதுல டவுட்டே வேணாம். ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக உறுதி செய்யும். எந்த வகையிலனா, இப்போ அண்ணா வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணா வந்துட்டாங்கன்னே வைங்க, கண்டிப்பா தண்டனைகளை கடுமைப்படுத்துவாங்க. குற்றவாளிகளை ஃபர்ஸ்ட் இந்த சேஃப் ஜோன்குள்ளார கூட்டிட்டே போக மாட்டாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்குல்ல? இருக்கு. பாதுகாக்க கூடாது. ஒருத்தன் தப்பு செய்யறானா நீ செஞ்சது தப்புதான் அப்படின்னு சொல்லணும். ஆனா இங்க என்னன்னா அவங்கள சொன்னா இது ஆயிடுமோ இது ஆயிடுமோ. அது இன்னொன்னு என்னன்னா எல்லாரையுமே வந்து இவங்க அப்பா அப்பான்னு வந்து கூப்பிடுங்க அப்படின்லாம் சொல்றாங்க. உங்க வீட்டு குழந்தையா பார்த்தா நாங்க கஷ்டப்படுறோம்னு போய் அழுவும் போதோ சொல்லும் பொழுதோ நீங்க அதை அப்படியே கேஷுவலா எடுத்துட்டு சரி போமா அப்படின்னு நீங்க சொல்லிடுவீங்களா? இல்ல, அப்படிலாம் பண்ண மாட்டாங்க.
வணக்கம். இன்னைக்கு உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தவெகவின் சார்பாக இன்னைக்கு வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்ல, தமிழகத்துல பாதுகாப்பு இல்ல. நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு தானே வராங்க அப்படின்ற கேள்வி முன்வைக்கலாம். நடவடிக்கைகள் இரும்பு கரம் கொண்டு அடுக்குதா அடக்குதா இல்ல கட்சியின் பேர்ல யாரையாச்சும் பாதுகாக்குதாங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு எத்தனை குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை டெய்லி டெய்லி ஆத்தூர் எங்கேயுமே நடக்கல. எங்க இப்ப சேலம்னா சேலம் சரௌண்டிங் ஆத்தூர், கிருஷ்ணகிரி. நேத்து கிருஷ்ணகிரி கிரியில பதினாலு வயசு குழந்தைய கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அந்த பொண்ணை வலுக்கட்டாயமா பெற்றோர் வீட்டுல இருந்து தூக்கிட்டு போறாங்க. இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி தானே நடந்துட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் தடுக்க ஏன் இன்னும் ஒரு சிறப்பான நடவடிக்கை தமிழ்நாடு அரசால எடுக்க முடியல? யோசிச்சு பாருங்க. இப்ப அவங்க வீட்டு குழந்தைங்களுக்கு ஒண்ணுன்னா விட்டுருவாங்களா? அப்பா அப்பா அப்பான்னு சொல்ல சொல்றாங்க. அப்பான்னு கூப்பிடணும்னு எங்களுக்கு தான் எங்களுக்கும் தான் ஆசை. பாதுகாக்கிற மாதிரி இருந்தா நாங்க அப்பான்னு கூப்பிட போறோமே, ஏன் வற்புறுத்தணும்?
கரெக்ட் தானே? தானாவே வரும்ல, அந்த ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி இருந்தா தானாவே வரும்ல. பெண்கள் பாதுகாப்பு மிகப்பெரிய பிரச்சனை என்ன நினைக்கிறீங்க? எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இங்க தமிழ்நாட்டுல மது புழக்க வழக்கம் அதிகமா இருக்கு, போதை புழக்க வழக்கம் அதிகமா இருக்கு, அரசு மதுபான கடைகளே அதிகமா இருக்கு. இப்ப பள்ளி செல்லும் குழந்தைகள் பள்ளியிலேயே நிறைய போதை வஸ்துக்களை எடுக்கிறாங்க. சேலம்ல நிறைய நியூஸ் வருதுங்க. அப்ப இதெல்லாம் யார் கண்காணிக்கணும்? ஒவ்வொரு ஸ்கூல்லயும் இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்பை கொண்டு போகணும். குழந்தைகள் பாதுகாப்புக்கு தேவையான அமைப்பு எல்லா பள்ளியிலுமே இருக்கணும். எல்லா குழந்தைகள்கிட்டயும் வாய் விட்டு பேசணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோவிட் டைம்ல இருந்து இப்ப வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் போற குழந்தைங்க தான் அதிகமா இருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் இந்த பிரச்சனைகளும் அதிகமா இருக்கு. கவர்மெண்ட் பள்ளி வாத்தியார்கள் தான் இந்த வேலையை பண்றாங்கன்னா அப்ப வாத்தியார்களுக்கு கூப்பிட்டு நீங்க ஏன் அட்வைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? சரி, ஏன் இவ்வளவு தைரியம் வருது? திரும்ப திரும்ப ஏன் இந்த தப்பு பண்றாங்க? தண்டனை கடுமையா இல்ல. குழந்தைகளை குழந்தைகளா பார்க்காத மனிதர்களுக்கு மனிதநேயம் காட்டி நாம மனுஷனா வாழணும்னு என்னங்க அவசியம்? மனுஷனாவோ ஏன் அப்பாவோ வாழ வேண்டிய அவசியம் இல்ல. குழந்தைகளை குழந்தைகளாவே பார்க்க மாட்டாங்க, அவனை என்னத்துக்கு நம்ம மனுஷனா பார்க்கணும்? இதுக்கு சில மனிதநேய அமைப்புகள் வேற வந்துருது குற்றவாளிகளை காப்பாத்துறதுக்கு. என்னைக்கு இந்த குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குறாங்களோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு முழுமையாக சுதந்திரம் பெறும். பெண்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி. எங்களை வந்து பெண்களா பாக்காதீங்க, மனிதர்களா பாருங்க. ஒரு மனிதர்களுக்காக தேவையான ஒரு சமத்துவத்தை கொடுங்க. எங்களுக்கு பெண்கள்னு சொல்லிட்டு நீங்க லீவியண்டா போக வேணாம். எங்களுக்கு ஒரு சிறப்பு சலுகை எல்லாம் தர வேணாம். பெண்கள் மனிதர்களா பாருங்க. பெண் குழந்தைகளை குழந்தைகளா பாருங்க. ஆண் குழந்தைகளும் குழந்தைகள் தான், பெண் குழந்தைகளும் குழந்தைகள் தான். நீங்க கொண்டு வாங்க. என் பள்ளியில வந்து பாலின தொடர்பான கல்வியை வந்து இன்னும் இம்ப்ரூவைஸ் பண்ணுங்க. ஆண் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுங்க, எந்த மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுங்க. அப்புறம் இந்த போதை வஸ்துக்கள் இது இது ரிலேட்டடான நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டே தான் இருக்கு. ஆனா புழக்க வழக்கம் அதிகமே தானே இருக்கு. அப்போ அதை தடுக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு இன்னும் மேல் மேலும் நடவடிக்கை எடுத்து அதை இரும்பு கரம் கொண்டு அடக்கினால் மட்டுமே தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யும். இதை இதை எதிர்த்து தான் இன்னைக்கு நாங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்க தமிழக வெற்றி கழகம் சார்பா இன்னைக்கு நாங்க சேலம்ல நடத்திட்டு இருக்கோம், பார்த்திபன் அண்ணன் தலைமையில. அது இது என்னைக்கு இப்ப தொடர்ந்து திமுக அரசு முடிகிற வரலும் இந்த பிரச்சனை இருந்துட்டே இருந்துச்சுன்னா எங்க போராட்டம் எங்க போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்குங்கிறத தெளிவா.